வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டான். அது கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்வி சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்களது கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக குழந்தைகளுக்கான நலத்திட்ட உதவி நாளானது இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. நமது பள்ளியில் எங்களது கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக டெஸ்க் பெஞ்ச் உங்களுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருக்கோம். ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டியிருக்கோம். இது மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள் நம்ம பள்ளிக்கு செஞ்சிருக்கோம். கற்பக விருட்ச அறக்கட்டளையின் குழந்தைகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்க நேரு நினைவு கல்லூரியிலிருந்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்து இந்த விழாவினை நடத்தி கொடுக்க வந்திருக்கும் நேரு நினைவு கல்லூரியின் முதல்வர் அவர்களை இந்த நேரத்திலே எங்கள் கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
குறிப்பாக இந்த அறக்கட்டளை 7 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுடைய கல்லூரி பேராசிரியர் ஒருவர் முருகேசன் என்று இருக்கின்றார். அவருடைய புதல்வன சத்யநாராயணன் அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த 7 ஆண்டுகளில் 2 கோடி ரூபாய்க்கு மேல் பள்ளிகளுக்கு பல நல திட்டங்களை செய்திருக்கின்றார், செய்து கொண்டிருக்கின்றார். அறம் செய்ய பழகு என்று ஏன் சொல்லுகின்றார்கள் என்று நான் அவரிடம் கேட்ட பொழுது, பழக்கம்தான் பிற்காலத்தில் உங்களை விட்டு செல்லாததாக இருக்கும். ஆக அந்த பழக்கம்ங்கிறது வாழ்க்கையில் உங்களை மென்மேலும் கொண்டு செல்லும் என்ற நோக்கத்தில் தான் அறம் செய்வதையே பழக வேண்டும் என்ற நோக்கமாக கொண்டிருக்கின்றார்கள் கற்பக விருட்சம் அறக்கட்டளையினர். அவர்களுக்கு இந்த நேரத்தை வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மாணவர்களே, உங்களிடம் உள்ளே இருக்கின்ற அந்த ஆட்டிடியூட், நான் முன்னேற வேண்டும், அது 6வதாக இருக்கட்டும் 12வதாக இருக்கட்டும். எதுக்காக இதை சொல்லுகின்றோம் என்றால், உங்கள் ஆட்டிடியூட் வளர்ந்து கொண்டே வருகின்ற பொழுது நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அந்த நினைப்பு உங்களை பெரியவன் ஆக்கும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன். வருங்காலம் மேலும் மேலும் சிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் அறிவியல் தொழில்நுட்பத்தை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். அறிவியலை வளர்க்க வேண்டும் என்றால் நன்றாக படிக்க வேண்டும். நிறைய பேர் சொல்வார்கள், ஏன் காமராஜர் படிக்கவில்லை, கலைஞர் முன்னாள் முதல்வர் கலைஞர் படிக்கவில்லை, ஆனால் அவர்களெல்லாம் ஆட்சி செய்யவில்லையா என்று கேட்பார்கள். அவர்கள் பள்ளி படிப்பை படிக்கவில்லையே ஒழிய வாழ்க்கையில் நிறைய படித்திருக்கிறார்கள். நிறைய புத்தகங்களை கலைஞர் கருணாநிதி இருந்தால் தொல்காப்பியம் கூட எழுதியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் பல புத்தகங்களை படித்திருக்கிறார்கள், பள்ளி படிப்பை படிக்கவில்லை. ஸ்டீவ் ஜாப் கூட அவர் சொல்லுகின்றார், நான் கல்லூரி படிப்பை டிராப் செய்தவன், ஆனால் கல்லூரியில் படிக்கின்றதை விட நான் பல புத்தகங்களை நான் படித்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றான். ஆகவே படித்தவர்களை விட 10 பேரை காமிப்பார்கள் என்றால் 1000 பேர்களை படித்தவர்கள் முன்னேறிப்பவர்களை லட்சம் பேரை என்னால் காமிக்க முடியும். உங்கள் படிப்பு உங்கள் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கும், உங்களை மேலும் மேலும் முன்னேற்றும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்தையும் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டிய வயதில் படித்து நல்ல கல்வியறிவை பெற வேண்டும். அதற்கு எப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அந்த வாய்ப்புகளை நாம் தவறாமல் கண்ணும் கருத்துமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் கிடைக்கின்ற உதவிகளை பெற்று வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் பயன்பெற்று உன் குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் உன் சமுதாயத்திற்கும் நல்ல பெயரை ஈட்டுக் கொடுத்து நீங்கள் நல்ல ஒரு நிலையை எட்டுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை இத்தருணத்தில் பிரார்த்தித்து நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும். இதுபோன்று நீங்களும் ஒரு காலத்திற்கு பெரிய ஒரு தொழிலதிபராக, அரசு அதிபராக வாழ்வில் உயர்வு பெற்று நீங்களும் பல உதவிக்கரங்களை பிறருக்கு ஈட்டுவதற்கு ஏற்ற வண்ணம் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டுமாய் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு ஸ்கூல் பேக் நன்கொடையாளர்கள் Malar Sankaranarayanan Chennai, Sridhar Australia, Balaraman Australia, Deenadayalan Singapore, Bala Venkat Prasad Singapore, Lakshmanan UK, Sathyamurthy America, Sivasubramani America போன்ற நல்ல உள்ளங்கள் இந்த ஸ்கூல் பேக் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள் உங்களுக்கு.
அடுத்தபடியாக நோட்டு புத்தகங்கள் மற்றும் மரக்கன்றுகள் நன்கொடையாளர்கள் திரு சரவணகுமார் அண்ட் ரேகா சரவணகுமார், சென்னை, பிருந்தாதேவி, மதுரை. இந்த இரண்டு நபர்களும் நமக்கு மரக்கன்றுகளையும் இந்த நோட்டு புத்தகங்களையும் உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். மேலும் உங்களுக்கு இனிப்புகளையும் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே கற்பகவிருட்ச அறக்கட்டளையின் சார்பாகவும் நமது பள்ளியின் சார்பாகவும் வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களது குடும்பம் மேலும் மேலும் நல்ல முறையில் வளர எல்லாம் வல்ல இறைவனை நாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நமது பள்ளியில் ஒரு 15 மரக்கன்றுகள் நமது கற்பகவிருட்ச அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட இருக்கிறது. அந்த 15 மரக்கன்றுகளையும் குழந்தைகள் நல்ல முறையிலே வளர்த்து அதற்கு கற்பகத்தை காப்பாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு, மேலும் உங்களது வீட்டுகள் அருகாமையிலோ நீங்கள் மரக்கன்றுகளை நட வேண்டும் என நீங்கள் கோரிக்கை வைத்தால் அதையும் நாங்கள் கற்பகவிருட்ச அறக்கட்டளையின் சார்பாக உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறோம்.
இன்று நம் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக மாணவர்களுக்கு உதவி வழங்கும் விழா ஏற்பாடு செய்துள்ள கற்பக விருட்சம் மற்றும் கல்வித்துறை 2025 அமைப்பினர் அனைவருக்கும் 1000 கோடி நன்றிகள்.
நம் பள்ளிக்கு ஒரு 20 சிட்டிங் பெஞ்ச் தேவை என்பதையும், அதேபோல ஆண் மாணாக்கர்களுக்கு கழிப்பறை வசதி அறவே இல்லை, அதற்கான சில ஏற்பாடுகளை செய்து கொடுத்தால் அந்த மாணவ குழந்தைகளுக்கு உபயோகரமாக இருக்கும் என்பதையும் இத்தருணத்திலே தங்களுக்கு அறக்கட்டளைக்கு ஒரு வேண்டுகோளாக கோரிக்கையாக வைக்க விளைகிறோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.